வாவ், ரொம்ப சுவையான சாக்லேட். இதை இன்னும் சுவையாக மாற்றுவோம்.
வாவ், காத்திரு.
வா, அதை மீண்டும் சொல்.
ஓ ஓ, என்ன வாசனை! வாவ் வாவ், நம்முடைய சாக்லேட்டை அச்சில் ஊற்றுவோம். ஓ ஓ, கவனமாக தயாரா பாருங்கள். இது சாக்லேட் பெர்ரி, ஸ்ட்ராபெர்ரி. ஓ ஓ, ஜெனிபர், தலையிடாதே. கொஞ்சம் கூடுதல் பழங்களை உள்ள சேர்ப்போம். இது இன்னும் சுவையாக இருக்கும். ஓ, இப்ப சர்க்கரை எடுத்துக்கொள்வோம். ஓ, யானிஷ் கிரீம். சரி, ஒரு பாத்திரத்துல கிரீமை ஊற்றுவேன். மனிஸ் மற்றொன்றிலே சர்க்கரையை ஊற்றுவேன். சாஸ் இருக்குது. முதலில் சர்க்கரையை வறுக்கலாம். இதே போல கிரீமை உள்ள சேர்க்கலாம். முடிந்தது. ஓ ஓ ஹூ ஓ, இந்த சுவையான சாஸ் கிராமலை பழத்தில் ஊற்றுவோம். ஓ வாவ், மற்றும் இறுதியாக கடைசி தொடுதல். ஓ வாவ், சரியானது இல்லையா?
ஆம், இது அற்புதம் பாட்டி. ஆனால் இது என் முறை இப்போது. நான் இந்த பாட்டில தேவைப்படும்.
ஆட்ட நான் அதுல திரவ சாக்லேட்டை ஊத்த போகிறேன். அப்படியே போதும். இப்போ நான் பாட்டிலின் சுத்திலும் சாக்லேட்டை பூசுறேன். இதோ எனக்கு ஒரு சாக்லேட் பாட்டில கிடைச்சிட்டுது. நான் அதை நிறைய மிட்டாய்களால் M&M's போன்றவற்றால நிரப்பி லேபிளை ஓட்டலாம்.
அது ஒரு உண்மையான பாட்டிலாக இருக்கும் போல.
சரி, வாருங்கள். இது கடந்த நூற்றாண்டின் செய்தி. ஹோம். சரி, இப்போது நான் உங்களுக்கு மாஸ்டர் கிளாஸ் காட்டப் போகிறேன். ஸ்பாஞ்ச் கேக் எடுத்து மேலே கிரீம் தடவுவோம். அப்புறம் ட்ரீ it's beta and ஐஸ்ரிங் இன்னொரு அடுக்கு சேர்த்து இன்னொரு இவ்வாறு கேக் செய்வோம். ஆனால் நாம் அதிகப்படியானதை நீக்க வேண்டும். இது போல நாங்கள் அதை வெட்டி ஒரு விளையாட்டு கார் வடிவம் உருவாக்குகிறோம். அதை தேவையில்லை. அப்படி நான் பாஸ் நான் மாய் எல்லானையும் கிரீமால் பூசணும். ஸ்பேடலாவால பண்ணுங்க. உங்க நீங்க ஏற்கனவே கார் வடிவத்தை காணலாம். ஓ, இப்ப எனக்கு திரவ சாக்லேட் தேவைப்படும். அதை கிரீமின் மேல் ஊற்ற வேண்டும். அடுத்தபடி சக்கரங்கள், 4 சக்கரங்கள், விளக்குகள், கார் மேலும் விரிவாக இருக்க சில அலங்காரங்கள் மற்றும் நான் முடித்து விட்டேன்.
ஓ ஓ ஆம், அதை முயற்சி செய்.
வாவ்! சரி, இந்த பாட்டிலுடன் தொடங்குவோம். இதை முயற்சிப்போம். ஹூம் ஹூம். வாவ், இங்கே மிட்டாய்கள் இருக்கின்றன.
வாவ், பாட்டிலை உடைப்போம். ஒரு சுத்தியுடன் இது போல பாம்.
கூல். இது மிகவும் வேடிக்கையாக இருக்கிறது. இப்போது நான் அதை சாப்பிடலாம். ஓ ஆம், மிகவும் சுவையாக இருக்கிறது.
I did in as and the strawberry but yes, caramel on a fair நிரம்பிய ஸ்லைஸ். ருசி.
வாவ், இது ரொம்ப சுவையாக இருக்கிறது. இப்போது இந்த சாக்லேட் கார் நோக்கி நகர்வோம்.
வாவ், அது ஒரு கேக். நம்ப முடியல, அத சுவைக்க காத்திருக்க முடியல. ரொம்ப நல்லது, எனக்கும் பிடிச்சது. ஆனால் வெற்றியாளர் பாட்டி.
ஓ, உண்மையா? நன்றி செல்லம்.
ஆய், எனக்கு ஒரு பை வேண்டும். அது ஒரு சிறந்த யோசனை. இது என் சிறப்பு. மாவுடன் தொடங்குவோம். பாத்திரத்தில கொஞ்சம் மாவு வைப்போம். அதற்கு பின் முட்டை. சமையல்காரரே, கவனமாக பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள்.
அடுத்தது பால். ஆஹா, ஜஸ்ட் மிஸ்டி இருக்கும். இப்போ நாங்க கையில மண்டை பிசைய போறோம். இப்போ முடிஞ்ச மண்டைய ஒரு உருளை குச்சியால உருட்டணும் அப்படியே.
ஓ ஹூ, ஹே, அது என்ன? Chocolate package. நான் சாக்லேட் மற்றும் மார்ஷ்மெல்லோ பை செய்கிறேன். சாக்லேட்டை அச்சில் வைக்கிறோம், பின்னர் மார்ஷ்மெல்லோக்களை மேலே வைக்கிறோம். அவைகள் மிகவும் மென்மையானவை மற்றும் சுவையானவை. ரோஸ் அக்கா அவற்றை விரும்புவாள். ஹே பாட்டி, ஓ வாருங்கள் செல்லமே, பேராசை கொள்ளாதே. ஆனால் என் பைதான் சிறந்தது. எவலின், என் வீட்டில் தயாரித்த ஆப்ரிகாட் ஜாம் எடுத்துக்கொள். அதை திறக்க முடியுமா சமையல்காரரே?
நன்றி. பை செய்வது எளிது. மிகவும் நன்றி. இப்போது நான் எங்கிருந்தேன்? சரி, ஆப்ரிகாட் ஜாம் மாவு பாத்திரத்தில் ஊற்றி அதை பரப்பி அதன் மேல் வையுங்கள்.
அருமை. இப்ப நான் அதை அடுப்புல வைக்கலாம். அந்த சுவையான மணம் என்ன? ஓ, நான் என் பை சமைக்க ஒரு பர்னர் பயன்படுத்துகிறேன். மார்ஷ்மெல்லோக்களை வறுக்க வேண்டும். இப்போது சில கராக்கர்களை மோல்டின் மீது போடுங்கள். இது தயார். ஓ, அது அவளுக்கு உண்மையில் வேண்டியது அல்ல செல்லமே. ஆனால் அவள் என் பையை விரும்புவாள். செஃப், நீங்கள் என்ன செய்துள்ளீர்கள்? எனக்கு ஒரு அழகான பெரிய பை இருக்கிறது. ஆம்.
அதை பாருங்கள். ரோஸ், முயற்சி செய்யுங்கள். உங்கள் எதிர்வினையை நாங்கள் காத்திருக்கிறோம். வாவ், நீங்கள் இதையெல்லாம் எனக்காக செய்தீர்களா? நான் எங்கு தொடங்க வேண்டும்? வாவ், என்ன பெரிய பை! நான் அதை முயற்சிக்க விரும்புகிறேன். ஓ, இது பெர்ரிகளால் நிரம்பியுள்ளது. இது அருமையாக இருக்கிறது. இரண்டாவது அடுக்கு அதேதானா?
வாங்க முயற்சி செய்யலாம். இல்லை, இது முற்றிலும் வேறுபட்டது. வாவ்!
அட, இது ருசியாகவும் இருக்கிறது. மூன்றாவது அடியை முயற்சிக்க வேண்டும். வாவ், அத பாருங்கள். ஓ, ரொம்ப சுவையா இருக்குது. ஹூ, யம் யம் எனக்கு இந்த பழபை மிகவும் பிடிக்கும். இது என் பாட்டியின் பை நேரம். இந்த பாரம்பரியம் நான் என்றென்றும் நினைவில் வைத்துக் கொள்வேன். இது மிகவும் சுவையாக இருக்கிறது. இங்கே என்ன இருக்கிறது? ஒரு கேராக்கர் மற்றும் சில மார்ஷ்மெல்லோக்களை எடுத்துக்கொள்வோம்.
வாவ், மார்ஷ்மெல்லோ இவ்வளவு நீளமாக இழுக்கப்படுவது எவ்வளவு குளிர்ச்சியாக இருக்கிறது. நான் இதை முதன்முறையாக சாப்பிடுகிறேன். நீங்கள் என்னை ஆச்சரியப்படுத்துகிறீர்கள். என் சகோதரி வென்றார்.
ஓ, நன்றி. ஓ, என் பை அவருக்கு பிடிக்கும் என்று.
அது தயார். எனக்கு லே புபு ஐஸ்கிரீம் வேண்டும்.
சரி, பிரச்சனை இல்ல. என்ன செய்ய வேண்டும் என எனக்கு தெரியும். முதலில் தர்பூசணி பழத்துடன் தொடங்குவோம். முதலில் தர்பூசணி பழ ஜூஸ் செய்யலாம். அதை ஒரு கண்ணாடியில் ஊற்றி தயிர் சேர்க்கவும். நிச்சயமாக இப்போது எல்லாவற்றையும் கலந்து விடலாம்.
சுவையா தெரியுது. ஆரஞ்சு, வாழைப்பழம், திராட்சை, நீல கோதுமை ஜூஸ் பண்ணலாம். பவுடரை ஒரு கொள்கலனில் வையுங்கள். இப்போது நமக்கு ஒரு வண்ணமயமான ஐஸ்கிரீம் உள்ளது. முதலில் இது உறைய வேண்டும். ஓ, இங்கே ஒரு குளிர்சாதன பெட்டி இருக்கிறது. கவனிக்கவில்லை. இதை உள்ளே வைத்து கொஞ்சம் காத்திருக்கலாம். நான் என்னை பிஸியாக வைத்துக் கொள்ள வேண்டும். இல்லையெனில் சலிப்பால் தூங்கிவிடுவேன். ஓ, சரி, இது இப்போது தயாராக உள்ளது. இதை எடுத்து விடலாம். வாவ், இது சிறப்பாக இருக்கிறது. ஐஸ்கிரீம் ஒரு பந்தை உருவாக்குவோம். இப்போது 3 ஐஸ்கிரீம் கோன்களை செய்யலாம். பிறகு சில லேபுபு சேர்க்கவும். இங்கே அவை இருக்கின்றன. மேலே அழகாக.
சரி, சமையல்காரர்.
உங்க ஐஸ்கிரீம் ரொம்ப அழகா இருக்கு. பரவாயில்ல, நான் அதை தொட மாட்டேன். கவலைப்பட வேண்டாம். எனக்கு எனது சொந்த யோசனை உள்ளது. முதலில் வஃபிள் கோப்பைகளை ஐஸ்கிரீமால நிரப்புங்க. இத பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குது. இப்ப சாக்லேட் மாவை எடுத்துக்குவோம். இதோ, முதலில் அதை உருட்டுங்கள். பிறகு உங்களுக்கு பிடிச்ச லீபுபு வடிவத்தை வெட்ட ஒரு அச்சை பயன்படுத்துங்கள். பிறகு கூடுதலானதை அகற்றுங்கள். ஹோ,
அவற்றை பேக்கிங் ஷீட்ல வைத்து ஆவனில் வையுங்கள். முடிஞ்சது. இப்போது ஃப்ராஸ்டிங். ஓ, இந்த கண்ணாடிகள் எனக்கு இனி பொருந்தவில்லை. எனக்கு பெரியவை தேவை. ஆம், இது மிகவும் கவனமாக செய்ய வேண்டிய வேலை.
அதற்கு எனக்கு பெரிய கண்ணாடிகள் தேவை.
குக்கிகளை நிறமுள்ள ஐசிங்கால் கவனமாக நிரப்பி எங்கள் புப்புவை மேலும் அழகாக மாற்றுவோம். இப்போது ஐஸ்கிரீமில் கொஞ்சம் சேர்ப்போம். அருமை. நேட், உன் பாட்டி என்ன செய்திருக்கிறார் பாரு.
அடடே பாட்டி, உங்க கண்களுக்கு என்ன ஆச்சு? அந்த கண்ணாடிகளால நீங்க எனக்கு பயமுறுத்துறீங்க. உங்களை பழைய கண்ணாடிகளுக்கு திருப்பி கொண்டு போகலாம், சரியா? இப்போ நல்லா இருக்கு. நான் எங்க இருந்தேன்? ஓ சரி, எனக்கு கோலா ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஒரு யோசனை இருக்கு. நான் கோலா சுவை கொண்ட ஐஸ் செய்வேன். எனக்கு இங்கே ஒரு சிறப்பு சாதனம் உள்ளது. இது ஒரு குளிர் சாதன பெட்டியில உள்ள கண்ணாடி. இது ஐஸ்கிரீம் செய்ய பயன்படுத்தப்படலாம். ஓலாவை ஊற்றி பிழியலாம். ஓ, சரியானது. இது வேலை செய்தது. இப்போது ஐஸ்கிரீமை ஒரு கோனில் இப்படி வைக்கிறோம். பின்னர் லே பூபுவை உள்ளே வைக்கிறோம்.
அது வேலை செய்தது. வனேசா, முயற்சி செய். ஆம் செல்லமே, சென்று செய்.
வாவ், இதையெல்லாம் எனக்காக செய்தீர்களா? இது அற்புதம். இந்த சாக்லேட் கோனுடன் தொடங்க விரும்புகிறேன். அது நகைச்சுவையாக குலுக்குகிறது மற்றும் மிகவும் அழகாக இருக்கிறது. நான் முயற்சிக்கிறேன். வாவ், இது கோலா சுவை. அருமை. அது என்ன? இது ஒரு ஐஸ்கிரீம் கப். அதில் ஒரு லேபூபு குக்கி உள்ளது. குக்கியும் ஐஸ்கிரீமும் இரண்டும் மிகவும் சுவையாக இருக்கின்றன. குளிர்ச்சியான ஒன்று. ஐஸ்கிரீம் ரொம்ப பிரகாசமா இருக்குது. ஒரு லே புப்பு உலசு. அதை முயற்சிப்போம். ரொம்ப சுவையா இருக்குது.
ஆமாம், இது ஒரு விருந்து.
ஆனால் யார் வெல்வார்? முடிவாகிவிட்டது. செஃப் சிறந்தவர். நிச்சயமாக நான் சிறந்தவன் என்பதை யாரும் சந்தேகிக்கவில்லை அல்லவா? நன்றி. ஓ, என்ன சுவையான உணவு! வாவ், உஃபோ, அது விழுந்து கொண்டிருக்கிறது. ஓ இல்லை, ஏன் கேக்?
ஓ ஹனி, அழாதே. ஓ ஓ சரி.
ஏய், நாங்கள் எங்கே இருக்கிறோம்? ஏய் நண்பர்களே, எனக்கு ஒரு கேக் வேண்டும்.
தயவு செய்து. சரி, அது ஒரு பிரச்சனை அல்ல. நாங்கள் ஸ்பாஞ்ச் கேக்குகளில் கிரீமை வைக்கிறோம். நிச்சயமாக பல நிறங்கள். எங்கள் கிரீம் மிகவும் பிரகாசமாகவும் அழகாகவும் இருக்கும். ஓ, அதை பாருங்கள், என்ன அழகு!
சமாதி இருக்கு. மேலே மேலும் வெள்ளை கிரீம் போடலாம். அப்படியே அப்புறம் அதை அழகாக சமமாக்குவோம். திருப்பு திருப்பு திருப்பு. வலா. இப்பயும் நமக்கு சாக்லேட் தேவை. நம் துண்டுகளை பிரித்து இதயத்தின் பக்கங்களில் வைக்கிறோம். ஓ ஆம், சிறப்பானது. இப்போது மேலே சாக்லேட்டை சேர்க்கவும். ஓ குளிர் முறுக்கு மால்டீசர்கள். மேலும் நிச்சயமாக நாங்கள் சில ஸ்கெட்டில்களை பிரகாசத்திற்காக சேர்க்க போகிறோம். எல்லாவற்றையும் மேசையில் ஊற்றுங்கள். ஓ ஆம், இப்போது நம் இதயத்தை இனிப்புகளால் நிரப்புவோம். ஆனால் வானவில் நிறத்தில். அது அருமையா இல்ல? பாருங்கள் பாட்டி.
ஓ சரி, அது பரவாயில்லை. ஆனால் நிறுத்து. இங்கே யார் சிறந்தவர், யார் வலிமையானவர் என்பதை நான் உனக்கு காட்டுகிறேன்.
அது சக்தி வாய்ந்தது.
எவ்வளவு வலிமையானவன் நான். ஆனால் நாங்கள் எங்கள் சாக்லேட்டை அச்சில் பக்கங்களில் வைக்கிறோம். ஓ, இது சுவையாக மணக்கிறது. இப்போது குக்கீகள் அப்படியே. நிச்சயமாக முதலில் அவற்றை நொறுக்க வேண்டும். பின்னர் கண்டென்ஸ்டு பாலை சேர்த்து அனைத்தையும் நன்றாக கலக்கவும். அதை சமமாக்குவோம். இப்போது புளிப்பான கிரீமை சேர்ப்போம். ஓ ஓ ஆம், அதை மிருதுவாகவும் செய்யுங்கள். அப்படியே. ஓ ஆம், இப்போது நாம் பெரிகளை சேர்க்கிறோம். உங்களுக்கே எடுத்துக்கொள்ளுங்கள் நண்பர்களே. இவை என் தோட்டத்திலிருந்து சுவையானவற்றை சேர்க்கிறோம். மேலும் சில இலைகளால் அலங்கரிக்கவும். அதுவே, நான் முடித்து விட்டேன்.
குளிர்ச்சியானது, மிகவும் மகிழ்ச்சியானது. ஆனால் நான் கொஞ்சம் தாமதமாகிவிட்டேன் என்று நினைக்கிறேன்.
நீ என்ன செய்கிறாய் குவென்டின்?
நான் தெரியவில்லை. நான் என்ன செய்தேன்? காத்திரு, எனக்கு ஒரு யோசனை வந்தது. கோப்பையால் மூளைகளை பிரிப்போம். அப்படியே. அப்புறம் இங்கே சாக்லேட்டை சேர்ப்போம். இப்படித்தான் சரியானது. இங்கேயும். இப்போது சில குக்கீகளை எடுத்துக்கொள்வோம். ஓரியோ குக்கீகள் சிறந்தவ. இவைகளை இங்கே சேர்ப்போம். அடுத்ததாக சில ஐஸ்கிரீம் கோன்களை எடுத்து குக்கீகள் மீது வைப்போம். இப்போது எனக்கு ஒரு கேக் கோட்டை உள்ளது. M&M's இந்த தொகுப்புக்கு ஒரு அணுகல் ஆகாது. அவற்றை மேலே சேர்ப்போம்.
மற்றும் நிச்சயமாக என் கொடியை சேர்ப்போம். என் பிடித்த சகோதரரின் கொடி. கூல், சரியா? நான் கோட்டையின் ராஜா.
வாவ், இவற்றை விரைவில் முயற்சிப்போம். காத்திருங்கள், இவை ஓரியோவுடன் ஐஸ்கிரீம்களா? வாவ், அற்புதம். இது மிகவும் சுவையாக இருக்கிறது. ஆம், இப்போது கேக்கை தான் சுவைக்க விரும்புகிறேன். மாமாவிடம் வாருங்கள். மிகவும் நல்லது. நான் சாப்பிடுவதை நிறுத்த முடியவில்லை. நான் இதையெல்லாம் சாப்பிடுவேன். ஆனால் மற்ற கேக்குகளை சுவைக்க வேண்டும். இப்போது இந்த பெர்ரி கேக்கை சுவைக்கலாம்.
வாவ்,
அந்த சீஸ் கேக் தானா? ஓ ஆம், அதுதான். ஓ, சிச்சுவோலாஸ் இருக்கு. கிட்கேட்ஸ் இருக்கிற எனக்கு பிடிச்சது. இப்போது இறுதியாக ரெயின்போ கேக். வாவ், அடுக்குகளை பாருங்கள். அவை மிகவும் விசித்திரமாக உள்ளன. இது மிகவும் சுவையாக உள்ளது. சரி, நான் வெற்றியாளரை தீர்மானிக்க வேண்டும். அது என் சகோதரன்.
ஆம், இறுதியாக நான் சிறந்தவன். மூவா, உன்னை நேசிக்கிறேன் சகோதரி, உன்னை நேசிக்கிறேன் பாட்டி. யூஹூ.
பதிவழஞ்சி ஒரு தர்பூசணி வேண்டும். முதல்ல தான் நான் ஒரு இமர்ஷன் பிளெண்டரை பயன்படுத்தி தர்பூசணியை அரைப்போம். அண்ட் சச்சின் கேள்ஸுக்கு பிறகு நான் எங்களோட கலவையில ஜெலட்டினை சேர்க்க போறேன். பழங்கள் ஒரு சிறந்த யோனி.
விதவிதமானவற்றை சேர்க்க மறக்காதீர்கள்.
அதையெல்லாம் தர்பூசணி ஜெல்லிக்குள் சேர்க்கிறேன். அது உறைவதற்கு முன். ஓ, சரியானது. இப்போது எல்லாம் உறைய காத்திருக்க வேண்டும்.
ஆஹா, தர்பூசணி சாப்பிட சிறப்பு முள் இருக்கிறது. ஒரு துண்டு முயற்சிப்போம்.
சரி, பாருங்க, இது சரியானது. இது ரொம்ப சியோசியா இருக்கு. இன்னொரு துண்டு, இன்னொரு முயற்சிப்போம். ஓ, நல்லது, சரியானது. எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சீவையா இருக்குது. ஓ, இது இனி பொருந்தவில்லை.
ஓ, சாப்பிடுவதில் சலித்து விட்டேன்.
ஓ நேட், இல்ல.
ஓ, உற்சாகப்படுத்துவதில் நான் அதை செய்ய முடியும். ஓ, கடாசி துண்டு. ஓ, நான் தர்பூசணி சொர்க்கத்தில் இருக்கிறேன். அதை பாருங்கள், எவ்வளவு தர்பூசணிகள்.
நேட், நீ சரியா இருக்கியா கண்ணா?
ஆம், நான் நன்றாக இருக்கிறேன் பாட்டி, நன்றி. சரி, இப்போது எனக்கு ஒரு நட்டு தேவை.
அது ஒரு கடற்கொள்ளையர் கப்பல். அதில் என்ன நிரப்ப வேண்டும்? எனக்கு ஒரு யோசனை வந்தது. இந்த கடற்கொள்ளையர் கப்பல் தர்பூசணியை நிறைய கிராமேல் மற்றும் பிற பொருட்களால் நிரப்பப் போகிறேன். கப்பலை பாருங்கள், அற்புதமாக இல்லையா?
Super cool. ஆம், அது சரி. சில கிராமல்கள், சில மார்மலேட்கள் மற்றும் வெவ்வேறு இனிப்புகள். அவை மிகவும் சுவையாக இருக்கின்றன. இதை மறக்க வேண்டாம். மற்றும் நிச்சயமாக நான் அவற்றை கடற்கொள்ளையர் கப்பலுக்கு சேர்க்கப் போகிறேன். என் உணவு தயார். மற்றும் கடற்கொள்ளையரை மறக்காதீர்கள்.
வாவ், அற்புதம்.
Thori and ஒன்றுள்ளது ஆம்ஸ். பல் குழுக்கள் நம்ம ஜெலட்டினை சேர்த்து கலந்து தேவையான வண்ணங்களை சேர்க்கிறேன். பிறகு மைஸ்து பொருட்களையும் ஒரு சிறப்பு அச்சில் ஊற்றுவேன். மறுபடியும் நிச்சயமாக அவற்றை உறைய வைக்க வேண்டும். ஓ, நமது சிறிய குழந்தை லின்சி எனது உணவை விரும்பப் போகிறார். இந்த சுற்றில் இதற்கு ஒப்பானது எதுவும் இல்லை. ஓ ஆம், இந்த நிறங்களை பாருங்கள். இது வெள்ளரிக்காய் போலவே தெரிகிறது. இப்போது நமக்கு உடனடி ஸ்ப்ரே இங்கே தேவை. பாருங்கள், நம்பத்தகுந்ததாக தோன்ற சில விதைகளை சேர்க்க மறக்காதீர்கள். முடிஞ்சது கிட்டத்தட்ட. ஆமா, இந்த வெள்ளை நுடலாவை பாருங்க. இதை இங்கே சாஸாக சேர்ப்போம். இதோ லின்சி.
ஓ, எவ்வளவு தர்பூசணி பழம் போன்றது. இனி மினி 1 2 3. நான் இந்த ஜெல்லியோட தொடங்குவேன்.
இது வெறும் சுவையா இருக்குது. எனக்கு இது மிகவும் பிடிச்சது. இது என்ன? அதை எப்படி சாப்பிடுவது?
ஆஹா, இப்போ புரியுது பாட்டி. நன்றி.
இங்கே கனி மற்றும் பழங்களும் இருக்கின்றன. ஓ, அது அருமை. வாவ், அது ஒரு கடற்கொள்ளையர் கப்பலா? அதற்குள் நிறைய மிட்டாய் மற்றும் ஜெல்லிகள் இருக்கின்றன. ருசியாக இருக்கிறது. நேட், நீ வென்று விட்டாய். ஆம், நான் வென்றேன். ஏ, நான் வென்றேன். நீ